Hi friends, welcome to Dharshan vlog. இன்றைக்கி நம்ம வீட்டில் தருவாங்கண்ண மீன் தான். அது மீன் க்ளீன் பண்ணி வச்சுட்டு ஃப்ரை பண்ணுறதுக்கு மசாலாலாம் ரெடி பண்ணியாச்சு. ரெடி பண்ணி நல்லா ஊறிக்கிட்டு இருக்கட்டும். நம்ம இப்போ குழம்பு வைக்கலாம். குழம்பு வைக்கிறதுக்கு நாலு மீன் போதும். ஏன்னா எங்கள் ரெண்டு பேருக்குனால போதும். குழம்பு தேவையான புளிக்கரைசல் மசாலா எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இப்போ தக்காளி, நாலு பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம்லாம் ரெடி பண்ணியாச்சு. ஃபிஷ்ஷுக்கு ஃப்ரை பண்ண மசாலா ராவி ரெடி பண்ணி வச்சாச்சு. நம்ம பார்ப்போம். குழம்பு வச்சுட்டு வந்து ப பொரிச்சிக்கலாம். ஒரு மண் சட்டியில் எண்ணெய், கடுகு போட்டேன். கருவேப்பிலை போட்டு வெங்காயம் போட்டு வெங்காயமும் கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வெங்காயம் ப்ரௌன் நிறமாக வர்றதுக்கும் வதக்கி விட்டுக்கலாம். நாலு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். ஒரு சின்ன தக்காளி, ஒரு ஒரு தக்காளி போட்டிருக்கேன். ஏன்னா புளி அதிகமாக சேர்க்கறதுனால சரி ஒரு தக்காளி போதும். இப்போ மீனெல்லாம் போட்டு நல்லா கொதிச்சு வரட்டும். நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற மசாலா போட்டு வச்சுருக்க மீனையும் ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தோசைக்கல்லில் கொட்டுறதுக்குள்ளே ஒரு வழி ஆயிடுங்க. குழம்பு ரெடி ஆயிடுச்சு ஒரு வழியாக. வாங்க சாப்பிட்லாம். சரி சரி சரி. பாய் பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.